Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய முக்கிய செய்தியை உன்னிடம் சொல்ல வந்தேன். பொறுமையாக கேள். என் துணையோடு செய்தி வராதா என்று காத்திருந்த உனக்கு இன்று உன் துணையின் செய்தி வரப்போகிறது என்று, வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்று காத்திருந்த உனக்கு காலம் பதில் சொல்லும். பாதை மாறிய உன் துணைதான் இல்லத்தில் இருப்பவர்களுடன் சேர்ந்து பல பாவங்களை செய்து வருகிறார். அவரின் பாவ கணக்குகள் சேர்ந்து கொண்டே போகிறது. இதில் எந்த கணக்கும் அவரின் நிலையில் இல்லாதபடி, அவரின் மனம் அவர் கைகளில் இல்லாதபடி வேறொருவரின் எண்ணத்தை படி அவர் வேலை செய்து வருகிறார். அவர் ஆட்டி வைப்பதற்கு இவர் ஆடிக்கொண்டு இருக்கிறார். இப்பொழுது தெரிந்து கொள், உன் துணையின் நிலை சரியில்லை என்று. நானும் உன் துணையை மனதை மாற்றி வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று நினைத்தால் உன் துணை அதற்கு வழியே இல்லாமல் பாவத்தின் வழியை மட்டும் தன்னுடன் வைத்து கொண்டு பாவத்தை தவிர வேறு எதுவும் செய்யாமல் பாவக்கணக்கை கூட்டிக் கொண்டே செல்கிறார். உன் துணையின் நிலை இதனால் மோசமாகிக் கொண்டே செல்கிறது. ஆனால் அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்களோ இதை பார்த்து சந்தோஷம் அடைகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எண்ணத்தில் இருப்பது நீ மட்டும்தான். உனக்கு பழி செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கிறதே ஒழிய அவர்களின் குழந்தை வாழ்க்கையும் வீணாக போகிறதே என்று ஒரு நிமிடம் கூட நினைப்பதில்லை. உன்னை எப்படி கெடுப்பது, உன் வாழ்க்கையை எப்படி கெடுப்பது என்று மட்டும்தான் யோசித்து வருகிறார்கள். தன் பிள்ளையின் பாவத்தை பற்றி யோசிக்காமல் இத்தனை தூரம் பாவத்தின் வழியில் அழைத்து சென்று உன் வாழ்க்கையை வீணாக்கும்படி அவர்கள் நினைத்து தன் பிள்ளையின் வாழ்க்கையை வீணாக்கி விட்டார்கள். நீ வருந்தாதே, உன் வாழ்க்கையை நான் செழிப்பாக மாற்றுவேன். பாவத்தால் நிறைந்து இருக்கும் உன் துணை வந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை வீணாகத்தான் செய்யும். அதனால் உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் சாயப்பா நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். மனதை தைரியப்படுத்திக் கொள். உன் வாழ்க்கை வீணாகிக் கொண்டு இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டாலே நீ வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று உனக்குள் ஒரு எண்ணம் வரும். அதை எண்ணி உன் வாழ்க்கையை மறுபடியும் நீ ஆரம்பிக்க கற்றுக்கொள். ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழ வேண்டாமா?
இல்லாததை நினைத்து கொண்டு, எங்கோ இருப்பதை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. இப்பொழுது உன் மீது வெறுப்பாக இருக்கும் உன் துணையின் இல்லம் எப்பொழுதும் உன்னை வாழவிட மாட்டார்கள் என்று தான் நான் சொல்வேன். உனக்கான வாழ்க்கையை நான் உன்னிடம் அனுப்புகின்றேன். அந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை நீ கடந்து வருவாய். நான் சொல்வதைப் போல் நீ கேட்டு நடந்து கொள். உன் துணை செல்லும் வழி சரியில்லை. உன் துணையுடன் உன்னை அனுப்பினால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். அதனால் அவரை திருத்திக் கொண்டு உன்னுடன் சேர்த்து வைக்கிறேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.